வணக்கம். 2 தினங்களுக்கு முன்பு டெல்லியில் பாம் பிளாஸ்ட் சூசைட் ஸ்குவாட் மூலம் காரை வெடிக்க செய்து தற்கொலை படையினர் தாக்குதல் நடத்தி இன்று வரை இன்றைய செய்தியின்படி 14 பேர் உயிரிழந்துள்ளனர். காஷ்மீரில் 24 பேர் டூரிசம் சென்றவர்கள் தாக்குதல் நடத்தி கொலை செய்த போது அவர்கள் ஒருவர் கூட பிடிபடவில்லை. 24 பேர் மாண்டதோடு சரி. அதன் பிறகு நமது அமித்ஷாவும் மோடி ஷாவும் சேர்ந்து அந்த டெரரிஸ்ட் கூடாரங்களை எல்லாம் அழித்துவிட்டோம், பாகிஸ்தானிலும் சென்று அங்கு தாக்கி அந்த தீவிரவாதிகளை அழித்து விட்டோம், கூடாரங்களை அழித்து விட்டோம் என்று சொல்லி இந்தியா முழுவதும் வெற்றி விழா நடத்தினார்கள். ஏன், நம் முதல்வர் கூட டிஜிபி ஆஃபீஸிலிருந்து போர் நினைவு சின்னம் வரை பல கிலோமீட்டர் நடந்தே சென்று தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி நடைப்பயணம் செய்து அந்த வெற்றியை, மத்திய அரசு கொண்டாடிய வெற்றியை, மோடி அரசு கொண்டாடிய வெற்றியில் தமிழகத்தின் சார்பாக முதல்வரே கலந்து கொண்டு அந்த வெற்றிக்காக நடைப்பயணம் நடத்தினார்கள், தேசிய கொடியை பிடித்து கொண்டு. இதெல்லாம் பழைய வரலாறு. ஆனால் இன்று மீண்டும் இதே டெரரிஸ்ட் பாம் பிளாஸ்ட் கேபிட்டலில் செங்கோட்டை அருகே நடந்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்காக நமது ஹேமமாலினி செல்வாரா? நமது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவருடைய துறையை விட்டுவிட்டு அங்கு சென்று ஆராய்ச்சி நடத்துவாரா? இது ஆளும் மத்திய அரசின் நிலையில் சரியில்லை. அதனால்தான் தாக்குதல் நடத்தப்பட்டு டெல்லியில் பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கிறது, 14 பேர் செத்து போனார்கள் என்று ஹேமமாலினியும் நிர்மலா சீதாராமனும் கூறுவார்களா?
அநியாயமாக 41 பேர், சட்டம் சொல்கிறது liable, vicarious liability, master servant. Servant குற்றம் செய்தாலும் மாஸ்டர் தான் லயபிள், மாஸ்டர் தான் பொறுப்பு என்று சொல்கிறது. 41 பேரை கொன்ற மாஸ்டர் விஜய்க்கும் பாதுகாப்பு கொடுத்தனர். அவரின் கீழ் உள்ள சட்டப்படி சர்வெண்ட்டுக்கும் பாதுகாப்பு கொடுத்தனர். எல்லோரும் மீண்டும் வீண் பேச்சு பேசிக்கொண்டு உலா வருகிறார்கள். இதுதான் இப்போது உள்ள நடைமுறை. இருப்பினும் இந்த தாக்குதல் டெல்லி என்பது காவல்துறையெல்லாம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும். அந்த அரசு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஹேமமாலினியும் நிர்மலா சீதாராமனும் போய் அங்கு கூப்பாடு போட வேண்டும். ஏன் நடந்தது என்று கேட்க வேண்டும். ஏன் செல்லவில்லை? தமிழ்நாட்டுக்கு வந்து குற்றம் சாட்டினீர்களே, குற்றவாளிகளை நிரபராதியாக்கிவிட்டு போலீஸ் என்று அன்று இரவே பார்த்த தளபதியும் தளபதி அரசையும் குற்றவாளி ஆக்கினீர்களே, இப்போது நீங்கள் ஏன் டெல்லிக்கு செல்லவில்லை? ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், இந்த மத்திய அரசினுடைய நிலைப்பாடு, மோடி அரசினுடைய நிலைப்பாடு இந்தியாவிற்கே ஒரு பெரும் ஆபத்தை உண்டாக்கும். டெல்லியிலேயே தாங்கள் ஆளும் மாநிலத்திலேயே தலைநகரிலேயே காப்பாற்ற முடியாதவர்கள் யாரை காப்பாற்றப் போகிறார்கள்? இதுக்கு நீங்கள் எல்லாம் பொறுப்பேற்க வேண்டும். மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும். அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும். நமது மோடி ஐயா அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இவர்களெல்லாம் லயபிள். இதுதான் சட்டம் கூறுகிறது. இதுதான் சட்டத்தில் உள்ள விக்காரியஸ் லயபிலிட்டி கூறுகிறது. ஆகையால் இந்த தீவிரவாத அதிரடி போர் வெடிப்பு, கார் வெடிப்பு எல்லாம் மீண்டும் எல்லா மாநிலத்துக்கும் தொடராமல் காப்பாற்றப்பட வேண்டும். 3500 கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிமருந்து அது கைப்பற்றப்பட்டது மூட்டை மூட்டையாக. இல்லாவிட்டால் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் இந்த கார் வெடிப்பு நடந்திருக்கும். பல பேர் மாண்டு போயிருப்பார்கள். ஆனால் ஒரு வருத்தமான செய்தி நான் சொல்கிறேன். அம்மோனியம் நைட்ரேட்டுக்கும் NH4NO3க்கும் NH4 CO3க்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் தான் இன்று நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். சட்டத்துறையும் சரி, நீதிமன்றங்களும் சரி, வழக்கறிஞர்களும் சரி, ஆட்சியாளர்களும் சரி, இதையெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் வருங்காலங்களில் எல்லா நாலேஜும் இருந்தால்தான் நாட்டை ஆள முடியும். ஆகையால் அமோனியம் நைட்ரேட்டுக்கும் அமோனியம் நைட்ரேட்டுக்கும் வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி கிடைக்கிறது அது? அந்த வெடிபொருள் எப்படி இத்தனை கிலோ, 3500 கிலோ எப்படி ஒரு டெரரிஸ்ட் கும்பலால் வைத்துக்கொண்டு இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கை நடத்த திட்டமிட்டு உள்ளார்கள்? சாதாரண விஷயம் அல்ல. அம்மோனியம் நைட்ரேட், அம்மோனியம் நைட்ரைட், அதில் நைட்ரேட் வெடிபொருளாகவும் பயன்படுகிறது, அது உரமாகவும் பயன்படுகிறது. ஆகையால் எச்சரிக்கை தேவை. அவசரப்பட்டு கரூர் விவகாரத்தில் தலையிட்டு உங்களுக்கு இயற்கையே உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியும் தண்டனையும் கொடுத்திருக்கிறது என்று நான் சவாலாக கூறுகிறேன். இந்தியாவை காப்பாற்றுங்கள், இந்தியாவை காப்பாற்றுங்கள், இல்லாவிடில் விலகுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பிரேம்.